எல்லோருக்கும் வணக்கம். ஸோ போட்டித் தேர்வுக்கு படிக்கிறதுக்கு 6 முதல் 12 வகுப்பு வரை ஆட்சியர் கல்வி சார்பில் புத்தகங்களை வந்து கம்பைல் பண்ணி வந்து கொடுத்துருக்கோம். அதாவது ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமி இந்த மாதிரி செப்பரேட்டாக ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நாம் வந்து கம்பைல் பண்ணி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுடைய மொபைலில் அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிவிட்டு, ஸோ நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் பிடிஎஃப் ரீடர் லைக் வந்து ஃபாக்ஸிட் ரீடர், ஜோடோ பிடிஎஃப் இந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் வந்துருக்கு. ஸோ அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உட்கார்ந்து உங்களுடைய மொபைல்லே வந்து பார்த்தீங்கன்னா கைபேசியிலே போட்டித் தேர்வுக்கு வந்து படிக்க முடியும். ஸோ இதை வந்து எங்கேயும் நீங்கள் வந்து காசு கொடுத்து வந்து வாங்க வேண்டாம். 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பள்ளி புத்தகங்களை ரைட்டா போட்டித் தேர்வுக்கு படிக்கிறதுக்கு ஏற்றாற் போல நம்ம வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமி அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக நாம் ஆட்சியர் கல்வி சார்பில் கம்பைல் பண்ணி வந்து கொடுத்துருக்கோம். தென் 11th 12th book நீங்கள் அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்து ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா போதும். அந்த புத்தகத்தோட இண்டெக்ஸில் ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரியில் 6 to 10 and 11th 12th வந்து இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணால் போதும். இந்த பள்ளி புத்தகத்தை எப்படி படிக்கிறது, தென் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நோட்ஸ் மேக் பண்ணுறது, எப்படி கொஷின் அனலைஸ் பண்ணுறது போன்ற எல்லா விஷயங்களும் ஆட்சியர் கல்வி சார்பில் நான் வந்து பயிற்சி பற்றையில் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த பயிற்சி பற்ற லிங்க்கு ப்ளஸ் வந்து நம்முடைய ஆட்சியர் கல்வியோட அந்த புத்தகம் வேணும்னா அந்த வாட்ஸ்அப் தென் டெலிகிராம் லிங்க்கு, ஸோ அதையும் நான் வந்து கமெண்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது அந்த புத்தகத்தை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு ஆட்சியர் கல்வி யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா பயிற்சி பற்ற இருக்கும். பள்ளி புத்தகத்தை எப்படி வந்து படிக்கிறது, சிலபஸை எப்படி வந்து படிக்கிறது, ஸோ அதில் ஒரு சில பயிற்சிகள் வந்து கொடுத்துருப்பேன். அந்த பயிற்சியும் நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ பண்ணீங்க அப்படின்னா போட்டித் தேர்வுக்கு ஒரு ரூபா கட்டணம் இல்லாமல் நீங்கள் ஓனாக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ அதற்கான தரமான வழிகாட்டலை நாம் வந்து ஏற்கனவே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை நான் இப்போ வந்து கமெண்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான முறையில் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அதை அந்த புத்தகத்தை 6 to 12 புத்தகத்தை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி உங்களுடைய மொபைல் ஃபோனில் ஒரு டிரைவில் வந்து போட்டு வந்து வச்சுக்கோங்க. எப்போ எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஒரு மொத்தமே நீங்கள் 6 to 12 எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3500 பேஜஸ். அந்த 3500 பேஜஸில் டோட்டல் பேஜஸில் அந்த இமேஜ் ப்ளஸ் வந்து தேவையில்லாத கண்டென்ட் எல்லாம் நீக்கிட்டிங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டியது ஒரு 2500 to 800 தான் வந்து இருக்கும். அந்த 2500 to 800ல் ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% தான். ஸோ அந்த 20% கண்டென்ட் எது எது அப்படிங்கிறத நம்ம யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய காணொலியை எப்படி பயிற்சி பெற்ற காணொலியை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எளிமையான முறையில் வந்து புரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்சியர் கல்வி சார்பில் இந்த 2023 டிசம்பர் 3 தினங்கள் டிசம்பர் மாதம் 23, 24, 25 3 தினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி பெற்ற தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்தில் திருநாகேஸ்வரம் அப்படிங்கக்கூடிய இடத்துல 3 நாள் பயிற்சி பற்ற வந்து கொடுக்குறோம். அந்த பயிற்சியில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஸோ கலந்துக்கிறது மூலமாக நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி போகணும், UPSC, TNPSC, SSC, RRB போன்ற பல்வேறு தேர்வுகளுக்கு ஒரே கட்டத்தில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு வழிகாட்டல் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயுமே போகாமல் உங்களுக்குன்னு ஒரு ப்ராப்பர் பிளான் பண்ணி நீங்கள் தேர்வுக்கு வந்து படிக்க முடியும். ஸோ அதனால் அந்த எக்ஸாமுடைய ப்ரிப்பரேஷனையும் நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ exam போட்டித் தேர்வுக்குன்னு வந்து படிக்கிறதுக்காக நீங்கள் எங்கேயும் வந்து அலைய வேண்டாம். நான் பள்ளி புத்தகத்தை கம்பேர் பண்ணி வந்து கொடுத்துட்டேன். எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும், கொஷின் எப்படி சால்வ் பண்ணணும், எல்லா விஷயங்களும் A to Z உங்களுக்கு இலவசமாக வந்து கொடுத்தாச்சு. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடைய ELMS அப்படிங்கக்கூடிய திட்டத்தை அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் 1 லட்சம் வினாத்தாள்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் கிட்டத்தட்ட இப்போ 45,000 கேள்விகளுக்கு மேலே அந்த ELMS இணையதளத்தில் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கேள்வித்தாள்களையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பயிற்சி எடுக்கலாம். ஸோ அப்போது நீங்கள் போட்டித் தேர்வுக்குன்னு படிக்கிறதுக்கு எங்கேயும் ஒரு ரூபா கூட நீங்கள் வந்து செலவழிக்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்காது. 6 to 12 புத்தகத்தை கம்பைல் பண்ணி வந்து கொடுத்துட்டேன். எப்படி படிக்கணும், எப்படி கொஷின் சால்வ் பண்ணணும், எப்படி மெயின்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் போன்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேள்வித்தாள்கள் சார்ந்த விஷயத்துலையும் ELMS இணையதளத்தில் நீங்கள் வந்து நேரடியாக நீங்கள் வந்து பெற்றுக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து எங்கேயும் பணம் கொடுக்க வேண்டாம். உட்கார்ந்த இடத்துல ப்ராப்பராக வந்து பிளான் பண்ணி செல்ஃபாக நீங்கள் என்ன பண்ணலாம், போட்டித் தேர்வுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ அதற்கான வழிகாட்டல் ஆட்சியர் கல்வி தரமாக வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ இப்போ லிங்க்ல அந்த கம்பைல் பண்ண புத்தகம், காணொலிகள், தென் எல்லா லிங்க், தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சாவூரில் நடக்கக்கூடிய ஈவெண்ட்டுக்கான லிங்க், தென் நம்ம ஆட்சியர் கல்வியோட டெலிகிராம் ப்ளஸ் வந்து டெலிகிராம் லிங்க்ஸ், வாட்ஸ்அப் லிங்க்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து கமெண்ட்ஸில் வந்து கொடுக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய பணம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து படிக்காமல் வந்து விட்டுறாதீங்க. ஸோ ஆட்சியர் கல்வி டெய்லி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 8 o'clock, தென் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் இப்போ 5:30க்கு மார்னிங்கில் வகுப்புகள் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அதோடைய காணொலிகளும் யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 293 டாபிக்ஸ் UPSC, TNPSC, SSC, RRB போன்ற பல்வேறு தேர்வுகளுக்கு 293 டாபிக்ஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து வகுப்பு வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து நீங்கள் இலவசமாகவே வந்து பெற்றுக்கலாம். தென் வட சென்னையில், சென்னையில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வட சென்னையில் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து ஃப்ரீயாக கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ விரைவில் குரூப் 4 வந்து பார்த்தீங்கன்னா 15,000 வேக்கன்சியில் வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது வருது அப்படின்னா exam நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் உட்காந்து படிக்கணும்னு வந்து கிடையாது. கரெக்டாக உட்காந்து வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக ஒரு 3 மாதம் 20% சப்ஜெக்டில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா எளிமையான முறையில்.
பெற முடியும். ஸோ அதனால் போட்டித் தேர்வுக்கு அக்யூரேட்டாக கரெக்டாக படிங்க. தேவையில்லாமல் புது புது ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி ஆஸ்லேட் ஆகாதீங்க. எல்லாமே பள்ளி புத்தகம்தான். டெல்லியில் நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது, டெல்லியில் ராஜேந்திர நகர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே நம்ம தமிழ்நாடுடைய ஸ்டேட் போர்டுடைய ஸ்கூல் புக்கை வச்சு தான் மேக்சிமம் வந்து படிக்கிறாங்க. School book, news paper, government வெளியிடக்கூடிய யோஜனா, குருஷேத்ரா, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழரசு போன்ற மேகசின்ஸை மட்டும் வந்து படிங்க. ப்ராப்பராக சிலபஸை வந்து படிங்க. தென் அந்த கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணுங்க. ஸ்கூல் புக்கை ஸ்ட்ரக்சராக வந்து படிங்க. ஈஸியாக நீங்கள் வந்து கிளியர் பண்ணலாம். ஸோ அதுக்கான எல்லா வழிகாட்டலும் நாம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதற்கான லிங்க்ஸையும் நான் வந்து கொடுக்குறேன். சிறப்பாக படிங்க, தரமாக வந்து படிங்க, கரெக்டாக படிங்க, ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிங்க. உங்களால் எல்லா எக்ஸாமையும் UPSC, TNPSC, SSC, RRB போன்ற பல்வேறு தேர்வுகளை எளிமையான முறையில் நீங்கள் வந்து தேர்ச்சி பெற முடியும். ஒரு மாதத்துக்கு 3 exam 4 exam வந்து பார்த்தீங்கன்னா எழுதலாம். நீங்கள் பிளான் பண்ணி banking க்கு அப்ளை பண்ணலாம், sscக்கு அப்ளை பண்ணலாம், யூபிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணலாம். யூபிஎஸ்சிலே சிடிஎஸ், என்டிஏ, சிஏபிஎஃப், அதே மாதிரி இபிஎஃப்ஓ, யூபிஎஸ்சியோட சிவில் சர்வீஸ் exam, அடுத்து sscயில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டைப் ஆஃப் exam. இன்ஜினியரிங் முடித்தவங்க யூபிஎஸ்சியில் இன்ஜினியரிங் exam வந்து எழுதலாம், sscயில் இன்ஜினியரிங் exam எழுதலாம், tnpscயில் இன்ஜினியரிங் exam வந்து எழுதலாம். ஸோ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறேன் அப்படிலாம் வந்து சொல்லாதீங்க. எக்கச்சக்கமான வாய்ப்புகள் கொட்டி கிடைக்குது. நீங்கள் ஏற்கனவே படித்த விஷயங்களை ப்ராப்பராக ஒரு 20% ஃபோக்கஸ்டாக ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு 6 மாதம் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் exam வெற்றி பெறுவீங்க. அதே நேரத்தில் exam தவறுனாலும் உங்களுடைய லைஃபோட ஸ்ட்ரக்சர்ஸு, உங்களுடைய மைண்ட்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சேஞ்சஸ் வந்துருக்கும். அதனால் சிறப்பாக வந்து படிங்க. கல்வி தான் எல்லாமே. நீங்கள் கற்றுக்கக்கூடிய கல்வி என்றைக்குமே வந்து வீண் போகாது. அதனால் ஆச்சரிய கல்வி கொடுக்கக்கூடிய தரமான கல்வியை நீங்கள் வந்து பெற்றுக்கோங்க. நீங்கள் பெறக்கூடிய கல்வியை மற்றவங்களுக்கு எவ்வளோ இலவசமாக வந்து கொண்டு போகணுமோ அதையும் சிறப்பாக வந்து செய்யுங்க. நல்லா படிங்க. வாழ்த்துக்கள்.